அமல்களுக்கு நிறைய ஆபத்து வந்துடும். முதலாவது, நாம் செய்த அமல்கள் அழிக்கப்பட்டு போய்விடலாம், அல்லது நாம் செய்த அமல்கள் நம்முடைய முகத்திலே திரும்ப தூக்கி வீசப்பட்டு விடலாம். மூன்றாவது, நாம் செய்த அமல்களை மற்றவர்கள் பறித்து விடலாம். மூன்று விதமான ஆபத்துகள் நாம் செய்யக்கூடிய கபூலியத்துக்கு பிறகும் கூட, கபூலியத்திற்கு பிறகும் கூட நம்முடைய அமல்களுக்கு இந்த மூன்று விதமான ஆபத்துகள் இருக்கிறது. முதலாவது ஆபத், நம்முடைய அமல்கள் அழிக்கப்பட்டு போய்விடலாம். இரண்டாவது ஆபத், நம்முடைய அமல்கள் நம்முடைய முகத்திலேயே திரும்ப தூக்கி வீசப்பட்டு விடலாம். மூன்றாவது, நாளை மறுமை நாளையிலே நம்முடைய அமல்களை பிடுங்கி விடலாம். இரண்டு காரியம், நாம் செய்த அமல்களுக்கு அல்லாஹ்விடத்திலே கபூலியத்தை கேட்க வேண்டும், நாம் செய்த அமல்களை பாதுகாக்க வேண்டும். இது ரெண்டும் நமக்கான பொறுமை, நமக்கான பொறுப்பு. இந்த ரெண்டும் நமக்கான பொறுப்பு. நல்ல ரஹ்மான் நாம் செய்த நல்ல அமல்களை கபூலியத்துடையதாகவும் அதை பாதுகாப்பானதாகவும் அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.